ஆண்டாண்டு காலமாக ஆண்டவனின் திருப்பாதத்திலே வாழக்கூடியவர்கள் ஆண்டவனின் திருப்பாதத்தை எளிமையாக பற்றக்கூடியவர்கள் அது மாதிரி இந்த உலக விஷயங்களை எளிமையாக ஒரு வினாடியில் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தெய்வ பலம் அதிகம் பெற்றவர்கள் எது தெளிவான விஷயமோ அதை மட்டும் அடைய விரும்பக்கூடியவர்கள் திகட்டாத உள்ளம் கொண்டவர்கள் என் அருமை சகோதர சகோதரி நண்பர்களான கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தாலே முருகனுடைய அருள் இருக்குன்னு அர்த்தம் ஆறு படைக்கு தலைவனாக இருக்கக்கூடிய முருக அனுக்கிரகம் பெற்றவர்கள் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கார்த்திகை பெண்கள் உங்கள் பக்கம் அப்படின்னா என்ன பெண்கள் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை மனதார வாழ்த்துவார்கள் அப்ப கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக உண்டு கிரகங்கள்ல சூரிய பகவான் தான் உங்களுக்கு முழுமையான கிரகம் கிரகங்கள்ல சூரிய பகவான் தேவதையில் அக்னி இப்போ உள்ளே போயிடுவோம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கு வாழ்த்துக்கள் கல்யாண நாள் கொண்டாடக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள் என் குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள் தெய்வ பலம் கண்டிப்பாக உண்டு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கஷ்டங்களை கடுகு அளவும் இருந்தாலும் சரி அதை கிள்ளி தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவர்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரம் கோவக்காரர்கள் தனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்தாலே போயான்னு தூக்கி போட்டு போயிடுவாங்க அதே பிடிச்சவங்க ஒண்ணு ஆயிட்டுன்னா அவங்க சரண்டரே ஆயிடுவாங்க அதுதான் கார்த்திகை ஆள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயங்கரமா அது அவரா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஆனா குணம் தங்கமான குணம் ஆசையே கிடையாது ஆசை தன் வேலை முடிஞ்சா அவ்வளோ போயிட்டே இருக்கும் அது மாதிரி இன்னொருத்தவங்க என்ன பண்றாங்கன்னு ரொம்ப நுண்ணுப்பா கவனிக்கிறதும் கிடையாது எனக்கு இந்த இடத்துல வேலை இருந்தால் நான் இருப்பேன் இல்லைன்னா வேண்டாம் நான் கிளம்புறங்க இதுதான் கார்த்திகை நட்சத்திரம் இந்த சில பேர் அனாவசியமா மூக்கு நுழைக்கிறதுன்னு ஒன்னு சொல்லுவாங்க இது கிடையவே கிடையாது கார்த்திகை நட்சத்திரத்திட்ட தேவையில்லாம போட்டு இன்னொருத்தவங்கள பத்தி யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறதும் கிடையாது ரொம்ப சுதந்திரமா இருக்கிறவங்க யாருன்னு கேட்டால் கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இப்படி சொல்லலாம் ரொம்ப சுதந்திரா மாதிரி கார்த்திக நட்சத்திர விரும்பி கல்யாணம் பண்ணக்கூடியவர்கள் கல்யாணம் பண்ணவங்க ரொம்ப விரும்பி வாழக்கூடியவர்கள் என்னங்க விரும்புறீங்க பேசிப்பாங்க உனக்கு நான் தொந்தரவு பண்ண மாட்டேன் எனக்கு நீ தொந்தரவு வேலை முடிஞ்சு போச்சு அதை விட்டுட்டு ரொம்ப உள்ள நான் நல்லவன் நீ புரிஞ்சுக்கும் புரிஞ்சு அவ்வளவுதான் வேற என்ன இருக்கு சூரியனை பாருங்க தக்கத்தக்க இருக்கும் நிலவ பாருங்க அப்படியே அழகா மிருத்துவா இருக்கும் ரெண்டு பேரும் எவ்வளோ நீட்டாக இருக்கிறாங்க அதேதான் கார்த்திகை நட்சத்திரம் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்க என்னைக்குமே குறை கூட இருப்பவர்கள் கிடையாது குற்றம் சுமத்தக்கூடியவர்கள் கிடையாது குற்றத்தை சுமத்தக்கூடிய சூழ்நிலையும் அவருக்கு வராது ஆனா அவங்க மேல குற்றம் நிறைய சுமத்துவாங்க அதை பத்தி அவங்க கவலைப்படக்கூடாது இதை கார்த்திகை நட்சத்திரம் ஃபாலோ பண்ணணும் இதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்னி பகவானை நிறைய பிரார்த்தனை பண்ணணும் அக்னீஸ்வரர் ஆலயம் எங்க இருக்கோ ஈஸ்வரனுடைய பேர் அக்னீஸ்வரராக இருந்தால் அங்கெல்லாம் நீங்க வழிபாடுகளை செய்யுங்க எங்கெல்லாம் எத்தனை ஊர்களில் வேணாலும் இருக்கலாம் அங்க வழிபாடு பண்ணுங்க அது மாதிரி காலையில சூரிய நமஸ்காரம் அவசியம் பண்ணுங்க கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காயத்ரி மந்திரம் சொல்ற வழக்கம் அவசியமா இருக்கணும் கந்தசஷ்டி கவசம் இந்த வீட்டுல ஓடிக்கிட்டே இருக்கணும் கந்த சஷ்டி கவசம் உங்க வாழ்க்கையில ஆறுபடை முருகனை ஒரு தடவை கண்டிப்பா பாத்துடணும் முடிஞ்சா ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பாருங்க தப்பு இல்ல ஆனா ஆறுபடை முருகனை அவசியம் பாக்கணும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த திருவண்ணாமலை தரிசனம் அவசியம் செய்யணும் திருவண்ணாமலை கிரிவலம் போகணும் நீங்க கார்த்திகேயட்சத்திரம் பிறந்தெல்லாம் கம்பல்சரி கடமை இதெல்லாம் கடமை அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு பிறவி எடுத்தோம் இந்த பிறவியில் நாம் இறப்பதற்குள் சில கடமைகள் இருக்கு அந்த கடமைகளை எல்லா நட்சத்திரக்காரர்களும் செய்யணும் இவங்களுக்கு இந்த கடமை அவங்களுக்கு அந்த கடமைன்னு பிரிக்கல சில நட்சத்திரங்களுக்குள்ள கடமைகள் வேற பொது கடமைகள்னு வேற அப்பா அம்மாவுக்கு ஒரு நாளும் அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு இயங்குற அளவுக்கு ஒரு பிள்ளைங்க இருந்துடக்கூடாது கிடைக்குமான அப்பா கேட்ட கூடாது எனக்கு ஏதாவது சாப்பாடு கிடைக்குமான அம்மா கேட்டறக்கூடாது இது எல்லா நட்சத்திரக்காரர்களும் எல்லா ராசிக்காரர்களும் கடைபிடிக்க வேண்டிய முதல் கர்ம வினையில முதல் கர்மா இந்த நிலை அப்பா அம்மா ஒருவேளை சாப்பாடு கேட்ட கூடாது நம்ம கொடுக்கணும் சார் எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடே பிடிக்காது சார் என்கிட்ட வாங்கவே மாட்டார் சார் அவர் வாங்குகிறார் வாங்கலை போட வேண்டியது என் கடமை அவர் என்ன அன்றைக்கி எனக்கு பிடிக்காததெல்லாம் தான் அவர் இதை போட்டார் சின்ன வயசில் எனக்கு புளிப்பு பிடிக்குமா இனிப்பு பிடிக்குமா உப்பு பிடிக்குமானே தெரியாது ஆனால் எனக்கு ஊட்டி விட்டார் நான் வாங்கிக்கிட்டேன் அதனால தான் நல்லா இருக்கிறேன் இன்னைக்கு நான் அவருக்கு தரேன் இதை ஃபாலோ பண்ணணும் இதை ஃபாலோ பண்ணணும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சில கடமைகள் அப்பதான் நமக்கு கர்மா நல்லா இருக்கும் நமக்கு எந்த கர்ம வினைகளும் வராது பிரபஞ்சம் அவளை பார்த்துக்கிட்டே இருக்கு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு அதில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அவசியமாக அக்னீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க கடமைகளில் முக்கியமா ஆறு படை முருகனை அவசியமா பாருங்க அதுவும் ப்ரொசீஜராக பாக்குறது நல்லது முதல் படை ரெண்டாவது படை மூணாவது படைன்னு சொல்லி ஆறு படை வரைக்கும் பார்க்கறது நல்லது சரவண மந்திரத்தையும் சஷ்டி கவசத்தையும் உங்க வீட்டில் ஓட விடுங்க கண்டிப்பா நல்லது நடக்கும் இது ஒரு பக்கம் இரண்டாவது அக்னி பகவான ஒரு நாளும் நிந்தனை பண்ணக்கூடாது அக்னிக்கு துகமே பண்ணக்கூடாது இந்த அக்னியை வாயால் ஊதுறது கிருத்திக நட்சத்திரக்காரர்கள் செஞ்சிடாதீங்க அக்னியை கஷ்டப்படுத்தக்கூடாது அக்னியை அவல லட்சணமாக வச்சுக்கணும் அவலட்சணப்படுத்தக்கூடாது அது மாதிரி காலத்தின் நிலை உணர்ந்து நடக்க வேண்டும் கார்த்திகை நட்சத்திரக்காரர் காலம் பயங்கரமா வாட்ச் பண்ணும் கார்த்திகை நட்சத்திரத்தை அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வ பலம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பரிபூரணமாக உண்டு தெய்வ பலம் அவசியமா சூரியனார் கோயில் சொல்லுவாங்க சூரிய பகவான் நவகிரகத்தில் நாயகராக இருக்கார் அவரை போய் அவசியம் தரிசனம் பண்ணணும் நீங்க சூரியனார் கோவில் அங்கே என்ன ப்ரொசீஜர் அங்கே தரிசனம் பண்ணுங்கள் நான் எந்த கோயிலுக்கு போனாலும் என் அன்பு சகோதர சகோதரி நண்பர்களுக்கு சொல்கிறது இருபது நிமிஷம் அங்கே உட்காருங்க அங்கே தியானம் பண்ணுங்கள் அங்கே உட்காருங்க முதல்ல இருபது நிமிஷம் போனம் வந்தமான்னு வராது டுவெண்ட்டி மினிட்ஸ் அங்கே இருந்தால் தான் போனத்துக்கான பலன் அவசியம் இதை செய்யுங்க நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு வாகன யோகங்கள் டெஃபினட்லி நடக்கும் தெய்வ பலத்தால் நிறைய செல்வங்கள் கிடைக்கும் ஃபஸ்ட்டு மூமெண்ட் பார்த்தீங்கன்னா சீக்கிரமா ஒரு முன்னேற்றம் கிடைக்காது ஒரு இருபது வயசுக்கு பிறகுதான் ஒரு ஆணி வேலையே பிடிச்சி அதுக்கு பிறகு ஆகா அதாவது பார்த்தீங்கன்னா அசுர வளர்ச்சி கிடைக்கும் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா நல்ல வளர்ச்சி அடைய முடியும் வாழ்க்கையில வளர வளர முன்னேற்றத்தை அடையக்கூடியவர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் யாருக்கிட்ட போய் யாசகம் கேட்டமோ அந்த காலம்லாம் மாறி அவங்களுக்கு நாம உதவி செய்கிற அளவுக்கு முன்னேறிக்கு வந்துருவோம் சொல்லுவாங்க பத்து பிசா இல்லாமல் இருந்தப்பா அப்படின்னு இன்னைக்கும் பத்து பைசா இல்லாமல் இருப்போம் ஏன்னா பத்து பைசா கிடையாது இப்போ எல்லாம் இப்போ பத்து ரூபா நூறுரூவா இரநூறுவா தான் அந்த அளவுக்கு தானம் பண்ணக்கூடிய வளர்ச்சி ஏற்படும் கார்த்திகை நட்சத்திரம் வீட்டில் சின்னதாக முருகனுடைய விக்கிரகம் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க சின்னதாக ஒரு வேல் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க நிச்சயமாக நல்ல மாற்றம் ஏற்படும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம் பண்ணுங்க அன்னதான் அது மாதிரி முன்னோர்கள் எல்லாம் அவசியமாக கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அவசியம் பண்ணணும் அதுதான் உங்களுக்கு நல்லது உங்கள் ஃபேமிலிக்கு நல்லது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது அன்னதானத்தை அதிகமாக செய்யணும் அவசியம் சிவ ஆலய தரிசனம் நிறைய பண்ணணும் சிவ ஆலய தரிசனம் முக்கியமாக ராமேஸ்வரம் திருவண்ணாமலை காசி விஸ்வநாதர் மதுரையில் சொக்கநாதர் இந்த ஆலயங்களுக்கு அவசியம் போயிட்டு வரணும் கைலாசநாதரை தரிசனம் பண்ணுங்க கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் சிவ வழிபாடு சூரிய வழிபாடு அவசியம் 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 இதை தொடர்ந்து செய்யும் பொழுது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பவர் வெளியில் வரும் எப்போ நீங்க சிவனை போய் வில்வத்தில் ஒரு ரெண்டு வில்வத்தை வாங்கி சாத்திர பலன் கிடைக்கிதோ அதுலேருந்து உங்கள் வாழ்க்கையே மாறும் நம்புங்க செஞ்சு பாருங்க நடக்குதா இல்லையான்னு பாருங்க வில்வ அர்ச்சனையை சிவனுக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்தால் கணிசமான ஒரு ரொம்ப குறைவான காலத்திலே மிகப்பெரிய வெற்றியை பார்க்க முடியும் மிகப்பெரிய வெற்றி தேஜஸ் கிடைக்கும் முகத்தில் சூரிய வழிபாடு பண்ணுங்க தேஜஸ் உங்க உங்கள்ட்ட ஒரு வசீகரம் கலை அது மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக்குங்க சில பேர் படிப்பில் ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவாக இருப்பாங்க எப்படி தான் முன்னேறிக்கு வந்தாங்கன்னு தெரியாது அப்படியே சரஸ்வதி இப்படியே நாக்கில் உட்காந்துருவான் அந்த அளவுக்கு சில பேர் நாக்க அதாவது வாயிலே வாசிப்பாங்க நமக்குலாம் வராது பயப்படாதீங்க டி ராஜேந்தர் சார் வாசிப்பார் அது மாதிரி இந்த வாயிலே மியூசிக் நல்ல ஒரு திறமை ஏற்படும் நல்ல திறமை அதாவது மற்றவங்க நம்மளை இப்படி திரும்பி பார்க்குற அளவுக்கு நடக்கிற வாய்ப்புகளை இறைவன் கொடுத்துருவோம் ஒரு நேரம் எல்லாம் என்ன ஆளு எல்லாம் வேணாம் கார்த்திகை நட்சத்திரமா யார் இவர் யார் அப்படின்னு சொன்ன ஆட்கள் இன்னைக்கு நம்மளை பார்ப்பாங்க இதுதான் இந்த பிரபஞ்சம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு கொடுக்குற பரிசு உங்களை இகழ்ந்தவர்கள் உங்களை தூற்றியவர்கள் உங்களை போற்றுவார்கள் உங்கள் கலை நயம் கலை எண்ணம் உங்களை வெளிப்படுத்தும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் ஞானத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இயல்பாக அருவி மாறி வரும் அருவி மாதிரி சில பேர் கவிதையெல்லாம் பயங்கரமா எழுதுவாங்க சில பேர் வசீகரமா பாடல் பாடுவாங்க வசீகரமா பாட்டு பாடுறது ரீசி அதுல வசீகரமா பாடுறது இவங்க குரல் வளம் மந்திர உபதேசங்கள் அதிகமா வாங்கிக்கிங்க அதுவும் சிவ மந்திரத்தை கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அதிகமா சொல்லுங்க கண்டிப்பா வில்வ அர்ச்சனை எப்ப பார்த்தாலும் கார்த்திகை நட்சத்திரக்காரர் வீட்டுக்கு போனோம்னா வில்வம் இருக்கணும் வில்வம் இருக்கணும் சிவ வழிபாடு பண்ணுங்க மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் தெய்வ பலத்தால ஒரு குறையும் வராது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஆனந்தம் கண்டிப்பாக பெருகும் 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 மகிழ்ச்சியான சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்கும் திருவிளையாடலை இறைவன் அடிக்கடி நடத்துவான் அது சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழா நம்மளுக்கு வந்து ஜெயிக்கவே முடியாதா நம்ம என்னப்பா இப்படியே போறோம் நம்ம இந்த லைஃப்ல வந்து என்ட்ரி பண்ண முடியாதா இதுக்குள்ள போகவே முடியாதா அப்பெல்லாம் நடப்போம் அப்படியே சபையில் நம்மளை முன்னேறி நிப்பாட்டுவா பாருங்க கடவுள் அதுதான் பெரிய விஷயம் எப்படி நடந்ததுன்னே தெரியாது ஒரு திருவிளையாடல் படம் பார்த்திருப்பீங்க நம்மால் என்ன பண்ணுவார் நாரவர் வந்து ஒரு கழகத்தை ஆரம்பிப்பார் ஞான படத்தை வச்சு நம்ம பிள்ளையார் என்ன பண்ணுவார் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவார் அப்பயே ஸ்மார்ட் ஒர்க்கை கத்து கொடுத்தவர் நமக்கு பிள்ளையார் தான் ஹார்ட் ஒர்க்கை கற்றுக் கொடுத்தவர் முருக பெருமான் தான் அந்த ஆள் கொஞ்சம் யோசிக்காமல் என்ன பண்ணுவார்னு உலகத்தை தானே சுற்றி வர வேண்டும்தோ ஒரு வினாடியிலே சுற்றி வரேன்னு மயிலை தூக்கி கிளம்பிடுவான் மனுஷன் நம்பால் பார்த்தா நம்மள்ட்ட மயில் இல்லை நம்மள்ட்ட இருக்கிறது சுண்டெலி தான் இருக்குது இதை தூக்கிதான் எங்கேயும் போக முடியாது நல்லா தெரியும் அவருடைய வாகனம் என்னென்னு அப்போ பார்த்தார் நிறதா எங்கள் அப்பா அம்மா தானே உலகம் நான் சுற்றி வரேன் அப்பா அம்மாவை சுற்றி வந்தால் உலகத்தை சுற்றி வந்த மாதிரி தான் நல்லா கவனிக்கணும் என் அன்பு சகோதர சகோதரிகளே அப்பா அம்மா மாதிரி ஒரு தெய்வம் கிடையவே கிடையாது பெற்றவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் என்னைக்கு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகுது சொல்லுங்க பார்ப்போம் எப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது சொல்லுங்க பார்ப்போம் அவங்க ஓவரா நம்ம பக்கம் சில விஷயத்தை எடுத்துக்கும் போது நமக்கு பிடிக்க மாட்டேங்குது பெத்தவங்களை எதிர்க்கிறோம் பெத்தவங்க மட்டும் பேசும்போது தயவு செய்து காது கொடுத்து கேளுங்க மனசில் மட்டும் ஏற்றிடாதிங்க வயசாக வயசாக நம்ம பேரண்ட்ஸுக்கு செய்கிற கடமை அது ஒன்று தான் சின்ன வயசில் பெற்றவங்க சொல்கிறது முழுமையாக கேட்கணும் நமக்கு வயசாகுது நமக்கு முப்பது வயசாகிடுச்சி எங்கள் அப்பாவுக்கு நாற்பது வயசு அறுபது வயசு ஆகிடுச்சி எனக்கு முப்பது வயசு அப்படின்னா எங்கள் அப்பா பேச்சா நான் கேட்கணும் ஆனால் மனசுக்குள்ளே ஏற்றக்கூடாது ஏன்னா அவர் கடுமையாக தான் பேசுவார் ஏன்னா அன்னைக்கு நான் பிள்ளை தான் இன்னைக்கு நான் பிள்ளை தான் அவருக்கு அன்னைக்கும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சாரு அன்றைக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சார் இன்றைக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறார் இது ஒன்றும் தப்பு இல்லை நான் மாறிட்டேன் அவர் மாற மாட்டேங்கிறார் இப்ப என்ன பண்றது இதை உணர்த்தக்கூடிய விஷயம் இறை வழிபாடு அதனாலதான் சொன்னேன் ஒர்க் அப்படின்னு சொல்லும்போது அப்பா அம்மாவை சுத்தி வாங்கினார் விநாயக பெருமான் முருக பெருமான் உலகத்தை சுத்த புறப்பட்டுட்டார் அதனாலதான் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் நாள் கழிச்சு தான் வெற்றி கிடைக்கும் எடுத்தோன சில விஷயங்களுக்கு வெற்றி கிடைக்காது சூட்சமங்களை உணரணும் அவர்கள் சூட்சமத்தை உணர்ந்தவர்கள் ஆனா பாருங்க வெற்றி எப்படி முருகனுக்கு ஆறுபட எல்லாம் மலை மேலே போய் உட்காந்துட்டான் மனுஷன் சுவாமி மேலே ஒரு பக்கம் கிட்ட போய் உட்காந்துட்டாரு திருத்தணி ஒரு குன்றில் போய் உட்காந்துட்டாரு திருப்பரங்குன்றம் சொல்கிறது புரியுதுங்களா பழனி ஈஸியாக முழுங்க பார்க்க முடியாது பிள்ளையார் எங்கே போனாலும் பார்த்துட்டு வந்துடலாம் பிள்ளையாருக்கு ஆறுபடை உண்டு அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் முருகன் பாத்தீங்கன்னா ஆறு படையில் பார்த்தீங்கன்னா ஆறுபடையும் நம்ம கடினமாக போயிட்டு வரணும் அதான் நான் சொன்னேன் கார்த்திகை நட்சத்திர பிறந்தவர்கள் கண்டிப்பாக அவங்களுடைய வயசில் ஆயுஸில் ஆறு படையும் அவர் புருசீச்சராக பார்த்துட்டு வந்திருக்கேன் நான் இன்னைக்கு இங்கே போனேங்க அப்புறமா அடுத்த வருஷம் நூறு படை அப்படி இல்லை ஒரு தடவை பயணம் எடுத்தோம்னா ஆறுபடையும் பார்த்துட்டு வீட்டுக்கு போகணும் ரெண்டு நாளோ மூணு நாளோ டைம் எடுத்துக்கணும் இப்போ சென்னையில் இருக்கீங்க ஃபஸ்ட்டு எங்கே ஆரம்பிக்கணும் தெரிஞ்சுக்கணும் நான் திருச்செந்தூர் போகிறோம் சுவாமியை தரிசனம் பண்ணுறோம் ப்ரொசீஜராக உள்ளே வந்து ஆறாவது படம் பழமுதிர்ச்சோலையில் முடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுது இல்லை தானே உங்களுக்கு கரெக்டாக தானே நான் சொல்கிறேன் தெய்வ பலம் தானே இப்படி நமக்கு ஏற்படுத்தும் முருக பெருமானோடைய அணுகரகம் பரிபூர்ணமாக உண்டு இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி அண்ணாமலையேஸ்வரர் வழிபாடு அவசியமாக பண்ணுங்கள் சிவ வழிபாடுகளை எவ்வளோ எவ்வளோ அதிகமாக நம்ம செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது தெய்வ பலம் வந்து அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பரிபூரணமாக உண்டு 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 அது மட்டும் இல்லை சூரிய பகவான் தான் உங்களுக்கு புகழை கொடுப்பார் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தா கண்டிப்பாக பேர் புகழ் கௌரவம் கண்டிப்பா உண்டாகும் ஒரு நேரம் அது எல்லாமே ஸ்பாயில் ஆகும் அடிச்சு துவம்சம் பண்ணும் ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆகும் அதுக்கு பிறகு எல்லாமே ஹெவியாக இருக்கும் பேர் கிடைக்காதா புகழ் கிடைக்காதா என்னப்பா இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொன்ன காலம்லாம் கூட மாறி அப்படியே கம்மிப்பா நம்ம வாழ்க்கை வளரும் நம்மளோட கண்டிப்பாக ஒரு பெரிய பொசிஷன் அதனால கொஞ்சம் கூட மனம் தளராதீர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களே சில சரிவுகள் ஏற்படும் அதுக்கு பிறகு பெரிய வளர்ச்சி உங்களுக்கு இருக்கு வாழ்த்துக்கள் தெய்வ பலம் பரிபூர்ணமா இருக்கு இந்த வழிபாடுகளை மட்டும் செய்ய நிச்சயமா நிதர்சனமா நூறு சதவீத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் தத்ஷா மகாசேனா முருக பெருமான் பல செல்வங்களையும் பல சந்தோஷங்களையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் காக்க காக்க கனகவில் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையர் தாக்க பார்க்க பார்க்க பாவம் பில்லி சூனியம் எல்லாம் பெரும் பகையெல்லாம் அகன்று சகல செல்வத்தையும் முருகனும் சிவனும் பரிபூர்ணமாக சூரிய பகவானுடைய அனுகிரகத்திலையும் சூரிய கதிர்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு கொடுப்பார்கள் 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 நல்லதே நடக்கும் வாழ்த்துக்கள் வாழ்க வரமுட